Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸில் first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸில் exercise 1.1ஓட second sum பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, செகண்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. Find the inverse if it exist of the following அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்டிவிஷன், மொத்தம் 3 சப்டிவிஷன் இருக்கு, ஒவ்வொன்றா போடலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? -2 4 1 3. ஓகேவா? இது நம்ம வந்து லெட்டுன்னு போட்டு லெட் இந்த மேட்ரிக்ஸ் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? ஏ மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த ஏ மேட்ரிக்ஸ் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மேட்ரிக்ஸ்க்கு இன்வெர்ஸ் இருக்கா இல்லையா நம்ம செக் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அந்த டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அது not equal to ஜீரோவா இருந்துச்சுன்னா, டிட்டர்மினன்ட் not equal to ஜீரோவா இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதுக்கு இன்வெர்ஸ் வந்து எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். இல்லைன்னா இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்காது. ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் பாருங்க. டிட்டர்மினன்ட் எடுத்தா என்ன வரும்? -2 4 1 -3. இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா -2 -3 சேர்த்தா மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும்? மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகி ப்ளஸ் ஆகிடும். 2 3 6 ஆகிடும். ஓகேவா? 6. அப்புறமா ஃபார்முலா படி மைனஸ் போட்டுக்கணும். அப்புறம் 1 4 4. ஓகே, அப்போ 6 - 4 எவ்வளவு? 2. ஓகேவா? இது வந்து not equal to 0. Okay, அண்டர்ஸ்டுடா? இது என்னது? Determinant of A. Determinant தான் போடணும். இது not equal to 0. அதனால therefore inverse A inverse exist அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இன்வெர்ஸ்க்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகே, இன்வெர்ஸ் ஃபார்முலா என்னது? A inverse is equal to 1 by determinant of A adjoint of A. ஓகேவா? Determinant of A adjoint of A divided by determinant of A. இவ்வளவுதான். இது ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம்? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ தெரியும். அப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ நம்மளுக்கு தெரியாது. இப்போ கண்டுபிடிக்கலாமா? ஓகே, இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க போறோம். எதுக்கு? 2 × 2 மேட்ரிக்ஸ்க்கு. ஓகே, இந்த செட் இது வந்து என்னது? 2 × 2 மேட்ரிக்ஸ் தான் மேட்ரிக்ஸ் ஏ. ஓகேவா? இப்போ இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிங்க. அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்? அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 × 2 மேட்ரிக்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம சிம்பிளாக ஒன்று பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் எப்பயுமே நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது லெஃப்ட்லேருந்து ரைட் போய் ரைட்லேருந்து லெஃப்ட் போவோமா? கரெக்டாக?
இது அதே மாதிரி தான் இதுவும். ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட்லேருந்து ரைட் இருக்கிற அந்த ரெண்டு நம்பர்ஸ் இருக்குல்ல, லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் அந்த ரெண்டு நம்பர்ஸையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். அதோட பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிற ரைட்லேருந்து லெஃப்ட் போகிறோம்ல அந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கும் சைனை மாற்றணும், ஆப்போசிட் சைன்ஸ் போடணும். ஓகேவா? அதுக்கு ஏற்கனவே ஒரு சைன் இருக்கும். பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நெகட்டிவாக மாற்றணும், நெகட்டிவாக இருந்துச்சுன்னா பாசிட்டிவாக மாற்றணும். இவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. பார்க்கலாமா? பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு -2 4 1 3 கொடுத்துருக்காங்களா? ஃபர்ஸ்ட் லெஃப்ட் டு ரைட் பாருங்க. -2க்கும் 3க்கும் பிளேசஸை சேஞ்ச் பண்ணணும். -3 இங்கே போயிடும், -2 இங்கே வந்துடும். 1 4 இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் அங்கே தான் இருக்கும், ஆனால் அதோட சைன்ஸை சேஞ்ச் பண்ணணும். -1 -4 ஆகிடும். இதில் கேட்டிங்கன்னா நார்மலாக நம்ம 3 × 3 மேட்ரிக்ஸில் டிரான்ஸ்போஸ் பண்ணுவோமேன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஏற்கனவே டிரான்ஸ்போஸ் பண்ணி தான் வருது. புரியுதா? இந்த மெத்தட் ஈஸியான மெத்தட். ஏற்கனவே இது டிரான்ஸ்போஸ் பண்ண ஃபார்மில் தான் இருக்குது. ஓகேவா? இது என்னென்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. ஓகே, இப்போ நமக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கிடச்சிருச்சு, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் கிடச்சிருச்சு. அப்போ ஏ இன்வெர்ஸ் நம்ம எழுதலாமே. அப்போ A inverse is equal to determinant of A இருக்குல்ல, அதை டிவிஷனில் எழுதுங்க. எழுதுனா என்ன வரும்? 2வா? அப்போ 1/2. அப்புறம் இந்த மேட்ரிக்ஸ் ஏவை எழுதுங்க, சாரி அட்ஜாயிண்ட் ஏவை எழுதுங்க. -3 -4 -1 -2. இது என்னது? A inverse. A inverse எதோடது? Matrix A 2 × 2 மேட்ரிக்ஸோட ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? Any doubts? Doubts இருந்துச்சுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அப்பப்பவே பெண்டிங் வைக்காதீங்க. என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இப்போ அடுத்த கொஸ்டின், அடுத்த சப்டிவிஷன் போயிடலாம். அடுத்த சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா செகண்ட் சப்டிவிஷனில் இது வந்து 3 × 3 மேட்ரிக்ஸ். இப்போ அதே மாதிரி இதை நம்ம let A is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ரிக்ஸ் வச்சுக்கலாம். ஓகேவா? Let A equal to 5 1 1 1 5 1 1 1 5. ஓகேவா? இது 3 × 3 மேட்ரிக்ஸ். இது செகண்ட் சப்டிவிஷன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா என்னது? A inverse is equal to 1 by determinant of A multiplied by adjoint of A. கரெக்டா? இப்போ நம்மளுக்கு என்னென்ன வேணும்? டிட்டர்மினன்ட் வேணும், அட்ஜாயிண்ட் வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வேணும். அது வந்து not equal to 0 வந்துச்சுன்னா it is consistent. அதே மாதிரி இந்த மாதிரி not equal to 0 அப்படின்றத மேட்ரிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு சொல்லலாம். சொல்லலாமா? Therefore நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி ஏ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து not equal to 0 வந்துச்சுன்னா நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஈக்குவல் டு 0 வந்துச்சுன்னா சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படி நான் சிங்குலர் மேட்ரிக்ஸாக இருக்கும் போது தான் அதுக்கு இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். நிறைய கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கு இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து 3 × 3 மேட்ரிக்ஸ்க்கு இதுக்கு நாம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஏ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? 5 1 1 1 5 1 1 1 5. இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருது? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு? நான் வந்து ரோ படியாக கண்டுபிடிக்கிறேன், நீங்கள் காலம் வழியாகவும் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? நான் ரோ யூஸ் பண்ணுறேன், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் ரோவில் தான் யூஸ் பண்ணுவாங்க, நீங்களும் ரோலையும் யூஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன், 5 இந்த ஃபர்ஸ்ட் ரோ எடுத்துக்க போகிறேன். ஓகேவா? 5. அப்புறமா இங்கே 5 இருக்கிற ரோவையும் காலமையும் விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எழுதணும். பார்க்கலாமா? 5 5 ஆர் என்ன? 25. அதுக்கப்புறமா மைனஸ் போடுறது ப்ரொசீஜர். அப்புறம் 1 into 1 1. ஓகேவா? அதுக்கப்புறமா செகண்ட் எலமெண்ட் எப்பயுமே என்னது? நெகட்டிவ் சைன் போட்டுறணும். எப்பயுமே டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது 3 × 3ல செகண்ட் எலமெண்ட்டுக்கு அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் முன்னாடி நெகட்டிவ் சைன் போட்டுறணும். ஓகேவா? ஓகே. இப்போ 1 இருக்குது செகண்ட் எலமெண்ட்டில். இப்போ அது இருக்கிற ரோ காலம் விட்டுடுங்க. அது இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். 1 5 are 5, 1 1 are 1, அப்போ -1. ஓகேவா? இப்போ லாஸ்ட் 1. ஓகேவா? இந்த 1 எடுத்துக்கிறேன். அப்போ அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா 1 1 1 are 1, அதுக்கப்புறமா 1 5 are -5. ஓகேவா? அண்டர்ஸ்டுட்? 1 5 are 5 1. Okay, அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நம்ம சால்வ் பண்ணணும். 25ல 1 போச்சுன்னா 24ஆ? இப்போ 24 மைனஸ் இது 1 தான். 1 இன்ட்டு எனிதிங் அதுவும் அதே நம்பர் தான் வரப்போகுது. 5 - 4, 5ல 4 போச்சுன்னா 4ஆ? சாரி, 5ல 1 போச்சுன்னா 4ஆ? அந்த 1 4ஆ? 4 இன்ட்டு 1 4 அப்படியே எழுதிட்டேன். அதுக்கப்புறமா 1ல -5 போகுது. இப்போ என்ன ஆகும்? -4 ஆகிடாது? அப்போ -4 வரப்போகுது, -4. ஓகேவா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா 24 into 5, 24 5 are என்னது? இது வந்து 4 5 are 20, 5 2 are 10, 11 12. அப்போ 120. 120ல 8, 4 + 4 8. இப்போ 120ல 8 போச்சுன்னா என்ன ஆகும்?
112 கிடைக்கும். அப்போ 112 தான் நம்மளோட டிட்டர்மினன்ட்டோட வேல்யூ. இது வந்து என்னது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது? Not equal to 0. Okay, இப்போ determinant is not equal to 0ன்னு கிடைச்சிருச்சு. Therefore A inverse exist and it is a non-singular matrix. ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் சப்டிவிஷனில் நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சா? இப்போ அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரப்போகுது? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? அட்ஜாயிண்ட்டுக்கு கோ ஃபேக்டர் கண்டுபிடிப்போமா? அதெல்லாம் எழுதுவோமா? அதுக்கப்புறமா தானே வரும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே லாஸ்ட் டைம் வரைக்கும் நம்ம போட்டிருப்போம், எக்ஸாம்பிள் சம்ஸ்லேயும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பேசிக்ஸ்க்காகவும் ஒரு வீடியோ போட்டாச்சு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், டேரெக்டாகவே இப்போ பண்ணுறேன், டேரெக்டாகவே போட்டுடலாம். இப்போ இந்த 5 எலமெண்ட் எடுத்துட்டேன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத நான் டிட்டர்மினண்ட்டில் எழுத போகிறேன். அப்போ 5 5s 25, அப்புறம் மைனஸ் 1 in 1s 1. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1 இருக்கா, அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே நான் என்ன பண்ணுறேன், டிட்டர்மினன்ட் எழுதிக்கிறேன். பார்த்தீங்கன்னா என்ன வருது? பார்த்தீங்கன்னா 1 5s 5 வருது. அதுக்கப்புறமா 1 1s 1 வருது. ஆனால் -1 போட்டுங்க. ஏன் அப்படின்னு நம்ம போடுறோம்? டிட்டர்மினண்ட்டுக்கு செகண்ட் எலிமெண்ட் எப்பயுமே மைனஸ் தான் வரும். ஓகேவா? இது ப்ரொசீஜர் ஃபார்முலா, மறக்காதீங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்டு பார்த்தீங்கன்னா 1 எடுத்துக்கிறேன். இந்த 1 எடுத்துக்கிட்டு அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறதா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா நம்மளுக்கு என்ன வருது? 1 1s 1 கிடைக்குது. அப்புறம் 1 5s என்ன கிடைக்குது? 5 கிடைக்குது. ஆனால் நம்ம 1 -5 எழுதணும். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 எடுத்துக்கிறேன். இந்த 1 எடுத்துக்கிட்டு அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ 1 5s 5, 1 1s 1, -1. ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 5 எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறதா டிட்டர்மினன்ட்ல எழுதுங்க. எழுதுனா என்ன வரப்போகுது? 25 - 1 வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1 எடுத்துக்கிறேன். அப்போ அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறது எல்லாத்தையும் என்ன டிட்டர்மினன்ட்ல எழுதணும். எழுதுனா என்ன வரப்போகுது? 5 - 1 வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஃபர்ஸ்ட் காலமில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 எடுத்துக்கிட்டேன். அப்போ அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் டிட்டர்மினன்ட்ல எழுத போகிறேன். அப்போ 1 1s 1, அப்புறம் 1 5s 5, ஆனால் -5 எழுதிக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 1 எடுத்துக்கிறேன். அப்போ அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் பண்ணால் 5 - 1 கிடைக்குது. லாஸ்ட் ரோ லாஸ்ட் காலமில் இருக்க இந்த 5 என்ன பண்ணனா அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா 5 5 are 25 கிடைக்குதா? 1 1 are 1 கிடைக்குதா? மைனஸ்ல எழுதிக்கிட்டேன் -1. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? நார்மலாக அட்ஜாயிண்ட்டில் டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிச்சாச்சா? டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏவே கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரே ஒரு ஸ்டெப் இருக்குது. எல்லா ஆல்டர்னேட்டிவ் இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. இதை மறக்காதீங்க, எப்பயுமே மறக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போயிடலாம். டேரெக்டாக இதை சால்வ் பண்ணி டிரான்ஸ்வர்ஸ் பண்ணால் அட்ஜாயிண்ட் ஏ கிடச்சிரும். 25ல் 1 போச்சுன்னா 24. ஓகேவா? 25ல் 1 போச்சுன்னா 24. அப்புறமா 5ல் 1 போச்சுன்னா 4, ஆனால் -4, ஏன்னா முன்னாடி மைனஸ் இருக்குது. அப்புறம் 1ல் 5 போச்சுன்னா -5 போச்சுன்னா அப்போ -4 வருமா? அதுவும் -4. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ல் 1 போச்சுன்னா 4, முன்னாடி மைனஸ் இருக்குது. 25ல் 1 போச்சுன்னா 24. அப்புறம் 5ல் 1 போச்சுன்னா 4, முன்னாடி மைனஸ் இருக்குது. அப்புறம் 1ல் 5 போச்சுன்னா -4. அப்புறமா 5ல் 1 போச்சுன்னா 4, முன்னாடி மைனஸ் இருக்குது. அப்புறம் 25ல் 1 போச்சுன்னா 24. ஓகேவா? இது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கிடச்சிருக்கு. நம்ம டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ டிரான்ஸ்வர்ஸ் போட்டுடலாம். இப்போ டிரான்ஸ்வர்ஸ் நான் உங்களுக்கு இங்கே மேலேயே போடுறேன் பாருங்க. டிரான்ஸ்வர்ஸ் பாருங்க. இப்போ டிரான்ஸ்வர்ஸ்னா என்னன்னா ரோவும் காலமும் என்ன ஆக போகுது? இன்டர்சேஞ்ச் ஆக போகுது. மாற்றி மாற்றி எழுத போகிறேன். காலமை ரோவா எழுத போகிறேன், ரோவா காலமாக எழுத போகிறேன், அவ்வளோதான். நான் வந்து காலமை ரோவா எழுதுறேன், நீங்கள் ரோவா காலமாக எழுதுனாலும் தப்பு கிடையாது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஃபர்ஸ்ட் காலமை நான் ரோவா எழுதுறேன். இப்போ 24 -4 -4. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த காலம் -4 24 -4. அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா -4 -4 24. இது நான் என்ன எழுதியிருக்கேன்? அட்ஜாயிண்ட் ஏ எழுதியிருக்கேன், டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சு. இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச அட்ஜாயிண்ட் ஏ. ஓகேவா? அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு கிடைச்ச அட்ஜாயிண்ட் ஏ இதான். இப்போ நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கிடச்சிச்சு, டிட்டர்மினண்ட்டும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பண்ணலாமா? இப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்ன கிடைக்க போகுது? A inverse is equal to அந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்ன கிடைச்சது நம்மளுக்கு? 112. ஓகே, அப்போ 1 by 112. அப்படியே அட்ஜாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சதில்ல, அப்படியே அந்த அட்ஜாயிண்ட்டாக எழுதுங்க. 24 -4 -4 -4 24 தானே கிடச்சிது. -4 -4 -4 24 கிடச்சிதா? அதான் நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏவும் டிட்டர்மினண்ட்டும் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியா வருதா இதை பார்த்ததுக்கப்புறமா? அப்போ இந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம ஏதாச்சும் காமனாக எடுக்க முடியுமா? முடியுமான்னு யோசிங்க. முடியும். 4 காமனாக எடுக்கலாமா? 24உம் 4 டேபிள்ஸில் வரும் இல்லையா? ஏதாச்சும் ஒரு நம்பர் வரலனாலும் நம்ம காமனாக எடுக்க முடியாது. இருந்தால் ஒருவேளை எல்லாமே ஒரே டேபிள்ஸில் வந்துச்சுன்னா காமனாக எடுக்க முடியும். இப்போ காமனாக எடுத்துடலாம். அப்போ எடுத்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 1 by 112. இப்போ என்னது என்ன எழுத போகிறோம்? அப்படியே 4ஐ காமனாக எடுத்து எழுத போகிறோம். அப்போ இங்கே 4 வந்துடும். 4 வந்துருச்சா? இப்போ 24 வந்து 4 டைம்ஸில் எப்போ வரும்? 4 6 24. அப்போ 6 வரும். இங்கே 2 வரும், சாரி 1 வரும். 4 1s தானே 4. இங்கே -1, இங்கே -1, இங்கே -1, இங்கே 6, இங்கே -1, இங்கே -1, இங்கே 6 வந்துருச்சா? ஓகே, இப்போ இந்த 4ஐயும் இந்த 112ஐயும் நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். 112 வந்து 4ல் எத்தனை டைம்ஸ் வரப்போகுது? 4 வந்து 1 டைம்ஸ்னால் 112 வந்து 28 டைம்ஸ் வரும். ஓகேவா? அப்போ 28 டைம்ஸ்னால் 1 by 28, 6 -1 1 -1 -1 -1 6 -1 -1 6. இப்போ இது நம்ம என்னன்னு சொல்லலாம்? இது ஏ இன்வர்ஸ் கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். இந்த 3 into 3 matrix second சப்டிவிஷனோட A inverse நம்ம கண்டுபிடிச்சாச்சு. டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறமா அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறமா அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணோம், ஏ இன்வர்ஸ் கிடச்சிருச்சு. ஈஸியாக இருக்கு இல்லையா? இது A inverse of the second subdivision. ஓகேவா? இப்போ தேர்ட் சப்டிவிஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தாச்சு, செகண்ட் சப்டிவிஷனும் பார்த்தாச்சு. Okay, done. Thank you.